ஸ்டேஜில் நின்று பேசுறது. ஸோ எனக்கு ரொம்ப நர்வஸாக இருக்குது. ஏன்னா இவ்வளோ முன்னாடி நம்ம ஒரு சின்ன சின்ன பாட்டு இதெல்லாம் நம்ம வீட்டில் உட்காந்து பண்ணி பார்த்துப்போம். ஆனால் இது எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் நம்ம ஒரு பண்ண படம் இங்கே இருக்குது, இத்தனை பேர் பார்க்குறீங்க, என்ன உங்களுக்கு தோணிட்டு இருக்குன்னு தெரியல. ஆனால் எனக்கு நிறைய தோணிக்கிட்டு இருக்கு, என்ன பேசணும்னு எனக்கு தெரியல, ரொம்ப நர்வஸாக இருக்கேன். நான் முதல்ல வந்து அண்ணன் நம்ம தலைவர் திருமாவளவன் ஐயா நாங்கள் நான் போய் பார்க்குறப்ப எங்கள் எங்கள் மனசில் ஓடிக்கிட்டு இருந்தது ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, எனக்கு இதுதான் முதல்ல கிடைச்ச வாய்ப்பு. ஒரு பத்து பன்னெண்டு வருஷம் ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ண படம் வாய்ப்பு கிடச்சி. அப்போது நம்ம ஈஸியாக வந்து ஒரு லவ் ஸ்டோரியோ இல்லை ஒரு ரோம் காம் காம் அந்த மாதிரியான ஜேர்னல்ஸ் நம்ம செலக்ட் பண்ணியிருக்கலாம். பட் அடுத்தது கிடைக்குமா கிடைக்காதுன்னு தெரியாது. உண்மையாகவே கலையை நேசிக்கிறேன்றனால நானும் என்னுடைய சகோதரர் கவி வந்து நாங்கள் ரெண்டு பேரும் ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி டிசைட் பண்ணது அப்போவே, என்னைக்கே ஒரு நாள் படம் பண்ணுவோம்டா, அன்னைக்கு நீ எந்த ஊர்ல இருந்தாலும் சரி நான் எந்த ஊர்ல இருந்தாலும் சரி, நம்ம பண்றப்போ ஒருத்தர் ஒருத்தர் கான்டாக்ட் பண்ணிப்போம், பண்றது ரெண்டு பேரும் சேர்ந்து படம் பண்ணுவோம். ஆனா இப்ப நிறைய டியூல் டைரக்டர்ஸ் இருக்காங்க, அவங்க அவங்க பேர் போட்டுப்பாங்க. ஆனா நம்ம அப்படி வேண்டாம், நம்ம இத்தனை வருஷம் காத்து ஒரு படம் பண்றோம்னா இருவருனே போவோம், இது யாரும் பண்ணல நம்ம பண்ணுவோம். பேர் அவங்களுக்கு வேணும் வேணான்றது இல்லை, எங்களை எங்களை பொறுத்த வரைக்கும் அந்த இருவர் ஒரு கலையை கொடுத்துருக்குறாங்க, அதை நீங்க பார்த்து ரசிக்கிறீங்க. ஸோ இப்படியே நம்ம கேரி பண்ணுவோம்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு கதையை டிசைட் பண்ணோம். என்னன்னா பண்றது ஒரு படம், அடுத்தது நம்மளுக்கு கிடைக்கும் கிடைக்காதுன்றதுலாம் ரெண்டாவது. ஆனால் சோஷியல் மெசேஜ்னு ஒன்று இருக்கணும். இதில் மெசேஜ்னு நம்ம கற்றுக்கிற விஷயங்கள் நிறைய இருக்காது, ஆனால் உங்களுக்கு தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. நம்ம இப்போ எல்லாமே மொபைல் ஃபோன்ஸில் இருக்கிறோம், வேலை பார்க்குறோம், வீட்டுக்கு வரோம், நம்மளாம் லவ் பண்ணியிருப்போம், லவ் பண்ணவங்களை கல்யாணமும் கட்டியிருப்போம். ஆனால் இந்த மாதிரியான சொசைட்டிக்கு நடுவில் ஒரு கூட்டம் இருந்துக்கிட்டு இருக்கு. அவங்க ஒன்றுமே அவங்களுக்கு உண்டான ஃப்ரீடம் கிடைக்க மாட்டேங்குது. அவங்க லவ் பண்ணி கல்யாணம் கட்டிக்கிட்டாங்கனாலும், இல்லை லவ் பண்ணிக்கிட்டு இருக்கிறப்பவே, இல்லை லவ் சொல்றதுக்கே பயமா இருக்கிற ஒரு சில சில பிரச்சனைகள் இந்த சமுதாயத்துல போயிட்டு இருக்கு. ஸோ நாங்கள் டிசைட் பண்ணி எப்படின்னா ஒரு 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 குளோபலா நடக்கிற விஷயம், இது வெறும் தமிழ்நாட்டையோ இந்தியா மட்டும் கிடையாது, இது உலகம் ஃபுல்லா நடக்கிற ஒரு குளோபல் இஷ்யூவை நம்ம கொஞ்சம் ஒரு எக்ஸ்பெரிமெண்டலா ஒரே ஒரு வீட்டுக்குள்ள சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் டிசைட் பண்ணது. ஸோ இதுக்கு எங்களுக்கு ஸ்ட்ராங்கா சப்போர்ட் பண்ணது. நிறைய சேலஞ்சஸ் இருந்துச்சு. எங்கள் ப்ரொடியூசரை கன்வின்ஸ் பண்ணுறது வந்து இப்போ இருக்கிற டிரெக்டர்ஸுக்கு ரொம்ப டஃப், கிடைக்க மாட்டாங்க. பணம் இருக்கிறவங்க தெரிஞ்ச ஆர்டிஸ்ட்டை வச்சு போடணும், இல்லை யாருன்னா ஒருத்தர் படம் பண்ணிட்டு வந்திருக்கோம். இப்படி இருக்கிற ஒரு சுச்சுவேஷனில் எங்கள் அண்ணன் வந்து அண்ணன் எனக்கு வந்து நான் ரொம்ப சின்ன பையன்லேருந்து தெரியும். ஸோ அவர் ரொம்ப கன்சிஸ்டன்சி பார்த்துட்டே இருந்தார். இவன் எதுவுமே இல்லை, நான் எந்த ஒரு வேலைக்கு போவேன், எனக்கு ஒரு சின்ன ஒரு ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் பிரச்சனை இருந்துச்சுன்னா ஏதோ ஒரு வேலைக்கு போயிடுவேன். போயிட்டு ஒரு மாதம் சம்பளத்தை வாங்கிட்டு ரெசிக்னேஷன் போட்டு நான் வந்துடுவேன். எனக்கு சினிமா அப்படிதான், எனக்கு அது அதில் மட்டும்தான் எனக்கு மைண்டு போகும். அந்த அந்த கன்சிஸ்டன்சி பார்த்துட்டே இருக்கிறப்ப கொஞ்ச நாள் கொஞ்சம் வருஷம் கழிச்சு அப்புறம் நான் சொன்னேன், அண்ணா நீங்கள் ஒரு சப்போர்ட் பண்ணுங்கண்ணே அப்படின்னு சொன்ன பிறகு கதை என்ன அப்படின்னு கேட்டோன்னா, நான் இந்த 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 மாதிரி நான் கதை இது இதெல்லாம் இருக்கணும்னு அண்ணன் வந்து மறுபேச்சு எதுவுமே கேட்கல. நீ பண்ணிடுவே, நீ கான்ஃபிடென்ட்டாக இருக்கியா, வா, டெஃபினட்டாக நான் உனக்கு இது பண்ணுறேன், நீ இது ஒன்றால் முடிக்க முடியுமா அப்படின்னோடனே, ஆனால் என்கிட்ட ஒரு சின்ன சின்ன பிளான்ஸ் இருக்குன்னா நம்ம அந்த மாதிரி பிளான்ஸ்லாம் நம்ம எக்ஸிக்யூட் பண்ணோம்னா கண்டிப்பாக இந்த படத்தை நான் யாருன்னு தெரியாது, ப்ரொடியூசர் அண்ணன் இந்த உலகத்துக்கு யாருன்னு தெரியாது, இந்த கதையை நம்ம கொண்டு போகணும்னா நிறைய பேர்த்துக்கு தெரிய வைக்கணும்னா இந்த மாதிரியான சோஷியல் இஷ்யூஸை ஹேண்டில் பண்ணுற ஒரு பெரிய பவர்ஃபுல்லான மென் நம்மளுக்கு வேணும்னு, அவங்களோ அவங்கள அவங்கள நம்ம நோக்கி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு படம் முடிச்சாச்சு. முடிச்சுட்டு சப்போர்ட் பண்ணிட்டு வந்தாச்சு. அப்புறம் அண்ணன் வந்து எங்களுக்காக நாம் எப்படின்னா வெளியே போயிடணும், போ போகிறது தாண்டி இந்த கதை இந்த மெசேஜ் வந்து மக்களுக்கு போய் சேரணும்னு சொல்லிட்டு எங்களை விட்டுட்டு ரெண்டு மாசமா ரெண்டரை மாசமா சென்சர் வந்துட்ட பிறகு அண்ணனை கான்டாக்ட் பண்றதுக்கு அவ்வளோ முயற்சிகள், இங்கே அங்கே நிறைய முயற்சி பண்ணோம். ஃபைனலாக அண்ணன் வந்து நம்ம தலைவரை மீட் பண்றப்ப எங்களை கூட்டி போனப்ப நாங்கள் சொன்னோம், அண்ணன் உங்களை வச்சு தான் இது பண்ணணும் அப்படின்னு சொல்லி இந்த ஃபங்க்ஷனுக்கு அவங்க ஆக்சுவலி ஒத்துக்கிட்டாங்க. என்னென்ன கான்செப்ட் அந்த மாதிரி பேர் இதில்.
ஒன்று ஒருத்தங்க பிடிச்சி ஜெயிலில் போட்டோம். ஜெயிலில் போட்டு இப்போ கேஸுக்கு போனோம், கேஸுக்கு போயிட்டு வந்தேன். ஏன்னா இந்த மாதிரி நிறைய பிரச்சனை எல்லாம் இருக்குது. இதெல்லாம் வந்து கரெக்டாக கண்ட்ரோலாக செய்து எடுத்துன்னு வந்தால் தான் இந்த சங்கத்தில் படம் எடுக்கிறவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் பணத்தை மீறி ஏதோ ஒரு லாஸ் ஆனாலும் ஏதோ கொஞ்சமாவது பணம் வரும் அவங்களுக்கு வந்துன்னு இருக்கும். இது சில குறைகள் எல்லாம் இருக்கு. இந்த குறைகள் எல்லாம் நாங்கெல்லாம் சேர்ந்து அண்ணங்க இந்த குறைகள் சொன்னா, ஏன்னா இன்னைக்கு அண்ணன் சொன்னார்னா கண்டிப்பா அந்த வேலை வந்து ஈஸியா முடியும். அதுக்காக எங்களுடைய சினிமா சம்மந்தப்பட்ட சங்கம் நாங்க எல்லாரும் சேர்ந்து அண்ணன் நாங்கள் ஒரு மனு கொடுக்கலான்னு இருக்கோம். அண்ணன் வந்து எப்பவுமே சரி எதுக்கும் தயங்க மாட்டார், போல்டா பேசுவார். நான் நிறைய மீட்டிங் எங்கள் ஆற்காட்டாருக்கு ரிலேட்டிவ் தான் நான். பட் இருந்தாலும் அண்ணன் நான் அடிக்கடி சந்திப்பேன். எங்கள் ராணிப்பேட்டையில் வந்து எங்கள் காந்தி அண்ணன் வீட்டுக்கெல்லாம் அண்ணன் வருவார். ரொம்ப மரியாதை, எளிமையான மனிதர் யாருன்னா எங்கள் அண்ணன் மாதிரி நான் பார்த்ததே இல்லை. சிம்பிள், எந்த ஆடம்பரம் இல்லை, எந்த ஒரு இதுவும் இல்லை. இப்படி ஒரு மனிதனை பார்க்கணுனாக்கா உண்மையில நான் என்னை பற்றி நான் பெருமையாக பேசலை, ஒரு காந்தி மாதிரி தான் அண்ணன். ஏன்னா எது இல்லாதையும் தட்டி கேட்டு ஒரு உரிமையை வந்து இன்னைக்கு வாங்கி கொடுக்கணுனாக்கா அண்ணன் திருமாலை வந்து நல்லா செய்கிறாங்க. ஏன்னா அவரு என்ன தெரியாது அவருக்கு, பட் அவரை பற்றி நான் நிறைய ரொம்ப சந்தோஷப்படுவேன் அண்ணனை பற்றி. இப்போ இந்த திரைப்படம் வந்து வெற்றி பெறணுனாக்கா நீங்கள் அனைவரும் ஒத்துழைக்கணும். நம்ம வந்து இதில் ஜாதி